வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக், ஒரு 3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் லண்டனில் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸை வந்து வெற்றிகரமாக படித்து முடிச்சிருக்காரு. நவம்பர் 28ஆம் தேதி இந்தியா திரும்புறாரு அப்படிங்கிற அப்டேட் எல்லாத்தையும் நான் ஒன்று விடாமல் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் லண்டனில் பல்வேறு விவாத நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாரு. லண்டனில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த மக்களிடையே ஸ்பீச் கொடுக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்கள் லண்டனில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியையும் நம்மளுடைய நாலந்தா பல்கலைக்கழகத்தையும் கம்பேர் பண்ணி பேசியிருக்காருங்க. லண்டன்ல இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியை விட பழமை வாய்ந்தது எங்களுடைய நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தே பேசியிருக்காரு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை பத்தி ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில பேசியிருக்காரு. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில தான் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் கோர்ஸ் வந்து படிக்கிறாரு. அங்கே போய் நம்ம இந்தியாவுடைய பெருமைகளை வந்து வேற லெவல்ல ஸ்பீச் கொடுத்ததுக்கு இந்திய வம்சாவளியை சேர்ந்த மக்கள் நல்ல பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அந்நியர்களுடைய படையெடுப்பினால் அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை வந்து வணிகம் செய்வதற்காக இந்தியாக்குள்ள வந்து இந்தியாவை எத்தனை வருடங்கள் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, அதையும் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரு. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியை விட நாலந்தா யூனிவர்சிட்டி மிகவும் பழமை வாய்ந்தது. எங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் எல்லாமே அந்நியர்களுடைய படையெடுப்பினால் அழிக்கப்பட்டது. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் புதிய கல்விக் கொள்கை மூலமாக நம்ம இழந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு ஒன்று ஒன்றா தெரிய வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஸ்பீச் கொடுத்திருக்காரு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுக்கு அங்கே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைச்சிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. மாணவர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. டீட்டெயிலாக சொல்றேன். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பள்ளி கல்வி தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையம் சார்பாக அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களை தொழில் முனைவோர்களாக, ஆண்டர்பிரனராக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இடையே ஒரு காம்படிஷன் மாதிரி ப்ராஜெக்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் ப்ராஜெக்ட்லாம் செஞ்சிருக்காங்க. அதுல சிறந்த ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கு, பாராட்டு சான்றிதழ்லாம் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி பரிசு பெற்ற ஒரு குழுவில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையன் வந்து இருந்திருக்காரு. ரெண்டாவது பையன் கவின் அப்படிங்கிறவர் தான் அவருடைய பேரு. அவர் இருந்திருக்காரு. மகனுக்கு அப்பா வந்து பாராட்டு சான்றிதழை வழங்கியிருக்காரு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பையன் சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ICSE பாடத்திட்ட பள்ளியில 8ஆம் வகுப்பு படிக்கிறாருங்க. மறுபடியும் சொல்றேன், அவர் சென்னை ஆழ்வார்பேட்டையில ICSE பாடத்திட்ட பள்ளியில 8ஆம் வகுப்பு படிக்கிறாரு. அந்த பையன் கிட்ட பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கும்போது அந்த பையன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அவர் ரொம்ப சரளமாக பேசுறாரு. இது மாதிரி நான் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல பெருசாக எதுவும் பண்ணலை, என்னுடைய ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய மற்றவர்கள் தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. எனக்கு நேற்று தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டிருந்தாரு. அதெல்லாம் விவாத பொருளாக மாறல. அவர் குறிப்பா எந்த பாடத்தை மொழி பாடமாக எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பிரெஞ்சை வந்து மொழி பாடமாக எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
மேக்ஸு ஈஸி, ஃப்ரெஞ்சு வந்து எனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது, அந்த ஃப்ரெஞ்சை தான் மொழி பாடமாக எடுத்துள்ளேன் அப்படின்னு பேசியிருக்காரு. நிருபர்கள் கூட தமிழை மொழி பாடமாக எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இல்லை, பிரெஞ்சை தான் மொழி பாடமாக எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இதை தான் பாஜகவினர் ஷேர் பண்ணி திமுகவை கடுமையாக கேள்வி கேட்குறாங்க. ஒரு அமைச்சர், அமைச்சருடைய பையன் தமிழை மொழி பாடமாக எடுத்து படிக்கல, தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் கொந்தளிப்பாங்க. ஆவுனா ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம்லாம் போடுவாங்க. புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு? மூன்றாவதாக ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது எந்த லாங்குவேஜை வேணா இருக்கலாம், மாணவர்கள் விரும்பக்கூடிய எந்த மொழியை வேணாலும் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய கல்விக் கொள்கை சொல்லுது. ஆனால் திமுகவும் சரி, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த அதிமுகவும் சரி, நாங்கள் இருமொழி கொள்கை தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அமைச்சருடைய பையன் எதை மொழிப்பாடமாக எடுத்து படிக்கிறாரு? பிரெஞ்சை மொழிப்பாடமாக எடுத்து படிக்கிறாரு. இதுதான் தமிழா? தமிழுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த பள்ளிகள்லையுமே தேர்டு லாங்குவேஜ் இல்லை, எல்லாருமே ரெண்டு லாங்குவேஜை மட்டும்தான் படிக்கக்கூடிய சூழல் இருந்தால் கூட நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கலாம். ஆனால் வசதி படைத்த பணக்காரர்களுடைய பிள்ளைகள் பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்கிறாங்களா, அவங்க மூன்று மொழிகளை வந்து கற்றுக்கிறாங்க. அவங்க ஹிந்தி, பிரெஞ்சு இதெல்லாம் கற்றுக்கிறாங்க. ஆனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ரெண்டு மொழியை தான் படிக்கணும் அப்படிங்கிற ஏன் இந்த சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க? ரெண்டு மொழி படிக்கணுமா மூணு மொழி படிக்கணுமா அப்படிங்கிறத அரசியல்வாதிகள் முடிவெடுக்கக்கூடாது, பெற்றோர்கள் முடிவெடுக்கணும், படிக்கக்கூடிய குழந்தைகள் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்லையும் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வை. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மகாராஷ்டிரால வர 20ஆம் தேதி சட்டமன்ற தேர்தலை பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து pawan kalyan இங்கே கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. பவன் கல்யாணுக்கு மகாராஷ்டிரால கிடைத்த வரவேற்பு இருக்கு பார்த்தீங்களா, அது யாருமே எதிர்பாராத ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. வேற லெவல்ல பவன் கல்யாணை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எதுக்காக இந்த அளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் தெரியுமா? டே 1ல இருந்து சனாதன தர்மத்துக்கு ஆதரவாக சனாதன தர்மம் பக்கம் pawan kalyan நிற்கிறாரு. திருப்பதியில அந்த லட்டு விவகாரம் வந்துச்சுல, அப்ப போல்டா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. விரதம் இருந்து திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணாரு. சனாதன தர்மத்தை காப்பதற்காக அவருடைய பார்ட்டியிலேயே ஒரு தனியாக ஒரு விங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சனாதன தர்மத்துக்கு ஸ்ட்ராங்கா அதன் பக்கம் நிற்பதனால தான் பவன் கல்யாணுக்கு இந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் நாளுக்கு நாள் கூடிக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ சவுத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை, pawan kalyan இவங்கெல்லாம் ஆன்மீகம், தேசியம், ஸோ இந்த ஃபீல்டில் நம்பிக்கை தராங்க. நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பெரிய ஸ்டாராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நேஷனல் பாலிடிக்ஸில். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.